ஹாய் ஹலோ, நான் தான் உங்க பீச் பாய். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா கடலுக்குள்ள இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னா இறால் வளர்க்குறத பத்தி பார்க்க போறோம். இறால் வளர்க்குறது மொத்தம் ரெண்டு டைப் உண்டு. ஒன்று கரையை வச்சு வளர்க்குறது, இன்னொன்று கடலுக்குள்ள கூண்டு வச்சு வளர்க்குறது. நம்ம இப்போ கடலுக்குள்ள அந்த கூண்டு எப்படி வச்சிருக்காங்க, அதுக்குள்ள இறால் எப்படி இருக்குதுன்னு தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இதுதான் நாம பார்க்க வந்த கல்றால் கூண்டு. இந்த கூண்டு ஃபுல்லாகவே பாசியால் நிரம்பி இருக்கு. பாசியெல்லாம் எடுத்துகிட்டு தான் உங்களுக்கு காட்டுறோம். இந்த கல்றாலை வந்து சில ஊர்களில் வந்து சிங்கிரால் அப்படின்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் வந்து லாப்ஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இந்த கல்றாலை வந்து கூண்டு போட்டு வளர்க்குறாங்க அப்படின்னா, இது வந்து ஏற்றுமதி வந்து அதிகமாக பண்ணக்கூடிய ஒரு மீன் வகையில் ஒன்று, அதாவது எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. இதோட ஒரு கிலோ, அதாவது ஒரு கிலோ கல்றாலுடைய ரேட்டு மட்டுமே கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறுவா வரைக்குமே வந்து போகும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி கூண்டுக்குள்ளே இந்த கல்றால்லாம் போட்டு வளர்க்குறாங்க. ஏன் இதை கடலுக்குள்ளே வைக்கிறாங்க அப்படின்னா, இது வந்து நம்ம கரையில் பண்ணுறதா இருந்தால் இதோட வந்து காஸ்ட் ஆஃப் மெயின்டெனன்ஸ், அதாவது பராமரிப்பு செலவு வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதே இது கடலுக்குள்ளே வைக்கும் போதுல வந்து கடலுக்கு அந்த கல்றாலுக்கு தேவையான ஆக்சிஜன், அது மட்டும் இல்லாமல் வாட்டரோட பிஹெச் லெவல் எல்லாமே வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தட்ப வெப்பம் அதுவும் சொல்லலாம். அதுவுமே இந்த தண்ணி வந்து ஏற்ற அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து எப்போவுமே இருக்கிறதுனால அந்த இறால் வந்து சீக்கிரமே வளர்ச்சி அடையும். அதே மாதிரி நம்ம சாப்பாடு கொடுக்கும் போதுல அதோட எடை கூடும். ஸோ எடையை பொறுத்து தான் ஒவ்வொரு லாப்ஸோட வெயிட் விலையும் வந்து தீர்மானிக்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். நம்ம இன்றைக்கி வந்து ரெண்டு டைப் ஆஃப் கூண்டு பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இப்போ பார்த்துருக்க ஒரு கூண்டு, இது வந்து அடிப்பகுதி. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ லாப்ஸ்டர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஸோ இது உங்கள் ஊரில் இதுக்கு என்ன பேர் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எங்கள் ஊரில் வந்து கல்றால் அப்படின்னு சொல்லுவோம். சில ஊரில் வந்து இது சிங்கிரால்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இதை வந்து என்ன பேர் சொல்லி சொல்லுவான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்துருக்க வந்து இன்னொரு கூண்டு. நம்ம ஊர்லேயே ரெண்டு பேர் வந்து கூண்டு போட்டு கல்றால் வளர்க்குறாங்க. ஸோ இந்த கூண்டு எப்படி பண்ணியிருக்காங்க, இதோட ஸ்கெலிட்டன் எப்படின்னு காட்டுறேன். கம்பி மாதிரியே பாக்ஸ் பாக்ஸாக வச்சு ஒரு கம்பி மாதிரி வச்சு அதில் வந்து வலையை வச்சுருந்தாங்க. அதுக்கு மேலே வந்து கோட்டு மால்னு சொல்லுவோம், அந்த மாதிரி வலையை வச்சு ரொம்ப செக்யூராக வந்து வளர்த்துட்டு இருந்தாங்க. இதுதான் அந்த ஸ்கெலிட்டன். இந்த மாதிரியான ஒரு கம்பியை வந்து அவங்க வந்து ஃபேப்ரிகேட் பண்ணுவாங்க. ஃபேப்ரிகேட் பண்ணதுக்கப்புறமா இதுக்குள்ளே வந்து இறாலெல்லாம் வச்சு ஒரு வலையை போட்டு அதுக்குள்ளே இறால் வச்சு அதுக்கப்புறமா இதுக்கு வந்து ஆங்கர், அது நிறைய வெயிட்லாம் போட்டு இந்த கூண்டு வந்து எங்கே மூவ் ஆகாத அளவுக்கு வச்சுட்டு வந்துடுவாங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து கரையில் வளர்க்கக்கூடிய லாப்ஸ்டர்ஸ். அதாவது கடலுக்குள்ளேயும் நம்ம வளர்க்கலாம் கூண்டு வச்சு, இன்னும் இன்னொன்று இந்த மாதிரி கரைகள்லையும் வளர்க்கலாம். ஸோ இந்த மாதிரி கரையில் வளர்க்கும் போதுல என்ன ஒரு சிக்கல்னா, நமக்கு வந்து காஸ்ட் ஆஃப் மெயின்டெனன்ஸ் ரொம்பவே அதிகம். இதுக்கு வந்து ஆக்சிஜன் வந்து கண்டினியூஸாக கொடுத்துட்டு இருக்கணும். ஸோ அதே மாதிரி பிஹெச் லெவல், அந்த தண்ணியோட குளிர், அதாவது தண்ணி வந்து எந்த அளவுக்கு வெப்பமாக இருக்குது, அதோட டெம்பரேச்சர் செக் பண்ணணும். அதுக்கு ஒழுங்காக சாப்பாடு போடணும். நம்ம வந்து அடிக்கடி சில பேர் வருவாங்க, டச் பண்ணுவாங்க, எடுப்பாங்க. ஸோ அந்த டைமில் வந்து நம்மளோட கையில் இருக்க பாக்டீரியாஸ் போகும். ஸோ பெரிய ஃபில்டர்ஸ் வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி நிறைய சிஸ்டம் வந்து நம்ம வந்து கரையில் வந்து யூஸ் பண்ணுவோம். இதே இது கடலில் நம்ம வந்து வைக்கும் போதுல வந்து இந்த மாதிரியான எந்த ஒரு சிஸ்டமே நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. நம்ம அடிக்கடி போய் செக் பண்ணணும். ஸோ செக்யூரிட்டி பர்பஸ் மட்டும் அதிகமாக நம்மளுக்கு கடலில் வந்து இருக்கும். பட் இந்த மாதிரி கூண்டு வைக்கும் போது நமக்குன்னு ஒரு கம்பெனி, ஸோ அந்த மாதிரி கூண்டை வச்சு செட்டப்பில் வந்து ஃபில்டர், அப்புறமா வந்து அதுக்கு தேவையான ஆக்சிஜன், கண்டினியூஸாக நம்ம கடல்லேருந்து தண்ணி எடுத்து ரொட்டேட் பண்ணிகிட்டு இருக்கணும். அப்படி நிறைய வேலைகள் வந்து இதில் இருக்குது. இது வந்து கல்றாலோட தோடு. அது ஒவ்வொரு கல்றாலும் என்ன செய்யும் அப்படின்னா, தன்னோட தோட்டில் இருந்து வெளியே வந்துடும். அதாவது பாம்பு எப்படி சட்டையை கலத்திட்டு வெளியே வருமோ அதே மாதிரி. பட் பாம்போட சட்டை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம், ஆனால் இதோட சட்டையை வந்து கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரிஜினல் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து கையில் எடுத்தாலுமே அவ்வளோ ஹார்டாக இருக்கும். அந்த தோட்டுக்குள்ளே இருந்து அப்படியே வெளியே வந்துடும். ஸோ அந்த வீடியோவுமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக போய் பாருங்கள், எப்படி அது தோட்டில் இருந்து வெளியே வருது அப்படிங்கிற வீடியோவை நான் போட்டிருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ தோடு இருக்குன்னு பாருங்கள். இது எல்லாமே வந்து கல்றால் கலத்தி போட்ட அதோட தோடு தான். இந்த மாதிரியான இன்னும் நிறைய சுவாரஸ்யமான வீடியோஸ்க்கு மறக்காமல் லைஃப் ஆஃப் பீச் பாயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஹாய் ஹலோ மக்களை, லைஃப் ஆஃப் பீச் பாய் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
<laughs>